இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டு விதமான முட்டை போண்டா பார்க்க போகிறோம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக எண்ணெய் இல்லாமல் ஒரு அருமையான முட்டை போண்டாவும், நீங்கள் நார்மலாக எப்படி சாஃப்டான முட்டை போண்டா செய்வோமோ அதை விட ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம ஒரு முட்டை போண்டா பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு தேவை ஒரு பன்னு எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ இந்த பன்னு ஊறுற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். உங்களுக்கு தேவையான அளவு பன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். பன் இல்லைன்னா ப்ரெட் எடுத்துக்கலாம். பன் எடுத்தோம்னா இன்னும் நமக்கு இந்த முட்டை போண்டா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு முட்டையோ இல்லைன்னா ரெண்டு முட்டையோ அவிச்சு எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒரு முட்டை அவிச்சதை இந்த மாதிரி துருவி இது கூட சேர்த்துருக்கிறேன். இது கூட பொடியாக கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட மல்லித்தழை இல்லை, அதனால் சேர்க்கல. கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். இது கூட ஒரு கப்பில் அரை கப்பு அளவு கடலை மாவும் அரை கப்பு அளவு பஜ்ஜி போண்டா மிக்ஸும் சேர்த்துருக்கிறேன். நல்லா உப்பெல்லாம் வரும். இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக கடலை மாவையோ எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. பஜ்ஜி போண்டா மிக்ஸ் இல்லைன்னா இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இதில் சோடாப்பு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. பஜ்ஜி போண்டா மிக்ஸ் சேர்த்துருக்கிறதுனால நான் இதை இதில் சேர்க்கல. நம்ம விருப்பம்னா நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்த வீடியோவில் நான் எப்படி சேர்க்குறதுங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ நான் இதுக்கு பணியாரக்கல் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த பணியாரக்கல்லில் நம்ம செய்யும் போது தான் எண்ணெய் இல்லாமல் எல்லாரும் சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டாக வரும். இப்போ நம்ம பணியாரக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிருக்கேன். இப்போ கையிலையும் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு ஒட்டாமல் இவ்வளோ தான் நமக்கு ஒரு பன்னில் வந்தது. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி இந்த பணியாரக்கல்லில் ஒவ்வொன்றா நம்ம எடுத்து வைப்போம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா அதுக்கு பிறகு இதையே தான் அடிக்கடி செய்கிறது மாதிரி இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக 5 நிமிஷத்தில் நம்ம டக்குன்னு இந்த முட்டை போண்டாவை செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம கடையில் கட்லெட்டோ இல்லைன்னா முட்டை போண்டாவோ வாங்கும்போது எண்ணெய் அதிகமாக குடிச்சிருக்கோம். வீட்டில் இருக்கிற வயசானவங்களுக்கோ இல்லைன்னா சுகர் பேஷண்ட்டு இந்த மாதிரி எண்ணெய் சாப்பிடக்கூடாது அப்படின்னு கொலஸ்ட்ரால் உள்ளவங்களோ இந்த முட்டை போண்டாவை நம்ம பயப்படாமல் சாப்பிட்லாம். ஹெல்த்தியான முட்டை போண்டாவாகவும் நமக்கு இருக்கும். சுகரும் அதிகமாக இருக்காது. இதனால் நம்ம பயப்படாமல் இந்த முட்டை போண்டா சாப்பிடுங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் இல்லாமல் நம்ம சாப்பிட்றதா இருந்தாலும் பரவாயில்ல. இதில் ஒரு ஸ்பூன் அளவு தான் நான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதை பாருங்கள், முட்டை போண்டா எப்படி உங்களுக்கு அழகாக குழிப்பணியாரக்கல்லில் பணியாரம் மாதிரியே உங்களுக்கு வந்திருக்குது. ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெயில் ஒரு பன்னையும் ஒரு அவிச்ச முட்டையும் வச்சு நம்ம பணியாரக்கல்லில் சூப்பராக முட்டை போண்டா செஞ்சாச்சு. இதை சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் இந்த முட்டை போண்டா எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணவும் மறக்காதீங்க.
இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு லைக் போடுங்க. நீங்கள் ஒரு லைக் போடும்போது இது 10 பேருக்கு யூடியூப் இந்த வீடியோவை கொண்டு போய் சேர்க்கும். அடுத்ததாக நம்ம டீ கடை முட்டை போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம வீட்டிலேயே செய்யும்போது அதை விட டேஸ்ட்டாகவும் செய்யலாம், அதை விட சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் நம்ம செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு ஒரு கப்பில் நான் கடலை மாவு எடுத்திருக்கிறேன். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு நான் அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் அளவு மைதா மாவு எடுத்திருக்கிறேன். இதில் அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கிறேன். கலருக்காக காஷ்மீரி சில்லி அரை ஸ்பூன் சேர்க்குறேன். காரத்துக்கு நீங்கள் சாதாரணமாக மிளகாய் தூளும் இன்னும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கலருக்கு நம்ம கலர் பவுட்ரு போடாததுனால அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கிறேன். இதில் சோடாப்பூவும் சேர்த்துருக்கிறேன். சோடாப்பூ சேர்க்காம நம்ம பஜ்ஜி செய்யும்போது உப்பெல்லாம் வராது. சில பேர் இதில் ஒரே ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்து வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி தயிர் சேர்த்து போடும்போது நமக்கு எண்ணெய் இழுக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் அதுவே ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெயை காய்ச்சி இதில் ஊற்றி நீங்கள் செய்யும்போது நல்ல மேலே உங்களுக்கு கிறிஸ்பியாக வரும், உள்ளே சாஃப்டாக வரும். ஆனால் உடனே நம்ம எண்ணெய் காய்ச்சி ஊற்றி செஞ்சிருன்னு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருந்தா எண்ணெய் இழுக்க ஆரம்பிச்சிடும் பஜ்ஜி. உங்களுக்கு மாவு ரொம்ப தண்ணியாக வச்சுக்காதீங்க, கட்டியாக வச்சுக்காதீங்க. இதுதான் சரியான அளவு. உங்களுக்கு மாவு எப்படி விழுதுன்னு பாருங்கள். இந்த அளவில் நீங்கள் மாவு வச்சுக்கோங்க. மாவை நீங்கள் கட்டி இல்லாமல் கரைச்ச பிறகு இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் கை விடாமல் நல்லா கலக்கிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த முட்டை போண்டா நல்லா சாஃப்டாக உப்பலாக இன்னும் நமக்கு டேஸ்ட்டாக வரும். இப்போ நான் ஒரு 4 முட்டையை அவிச்சு வச்சுருக்கிறேன். இதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்குவோம். மஞ்சள் கருவு உடையாமல் கட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் கருவு உடைஞ்சாலும் உள்பக்கத்தில் நீங்கள் கத்தியால் அந்த மஞ்சள் கருவை தடவி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் லேசாக எடுத்து அப்படியே மேல் பக்கமோ கீழ் பக்கமோ திருப்பி விட்டு அதை அப்படியே எடுத்து எண்ணெய் சட்டியில் நம்ம போட்டுடலாம். பிகினஸாக இருக்கிறவங்களுக்கு தான் நான் இந்த சின்ன சின்ன டிப்ஸையும் நான் சொல்கிறேன். என்னோடய வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் நான் செய்கிற அதே முறையில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாமல் நல்லா சூப்பராக நான் செய்கிற ஒவ்வொரு ரெசிபியுமே வரும். யூடியூப்பில் சில வீடியோக்களை பார்த்து செய்யும்போது அதை அப்படியே வரவே வராது அப்படின்னு நீயா நானாவில் கூட சொல்லியிருந்தாங்க. என்னோடய வீடியோவை பார்த்து நீங்கள் செய்யும்போது கரெக்டாக பர்ஃபெக்டாக உங்களுக்கு கொஞ்சம் கூட அளவு மாறாமல் அப்படியே வரும். இப்போ இந்த முட்டை போண்டாவை ஒன்று ஒன்றா எடுத்து நீங்கள் தனித்தனியாக இந்த மாதிரி எண்ணெயில் போட்டுக்கோங்க. நீங்கள் மாவு வெளியில் சிந்தாமல் இது மேலே நீங்கள் கரெக்டாக வைக்கிறதுக்காக தான் இந்த ஸ்பூனில் சொல்கிறது. இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக நீங்கள் வச்ச பிறகு நீங்கள் ஒரு 2 நிமிஷத்தில் இதை திருப்பி பாருங்கள். இப்போ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு அடிப்பக்கத்தில் கொஞ்சம் நீங்கள் மாவு இல்லாமல் அப்படியே லேசாக உங்களுக்கு வெள்ளைக்கருவு தெரிகிறது மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வெள்ளைக்கருவு தெரிகிறது மாதிரியோ மஞ்சக்கருவு தெரிகிறது மாதிரியோ இருந்துச்சுன்னா அப்படியே எண்ணெயில் டப்பு டப்புன்னு உங்களுக்கு வெடித்து எண்ணெய் மேலே தெறிக்கும். அதனால் இந்த வெள்ளைக்கருவு மேலேயே கொஞ்சம் மாவை அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எண்ணெய் வெடிக்காது, தெரிக்காது உங்களுக்கு மேலே. நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இதெல்லாம் நீங்கள் சின்ன சின்ன டிப்ஸெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அப்போ தான் எல்லா சமையலுமே உங்களுக்கு ஈஸியாக செய்ய முடியும். இப்போ எல்லாமே நல்லா வெந்த பிறகு இந்த மாதிரி முருகலாக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ எடுத்து வச்சிடலாம். இதே மெத்தடில் நீங்கள் முட்டை போண்டாவோ பஜ்ஜியோ செய்யும்போது எண்ணெய் அதிகமாக நமக்கு குடிக்காது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும் இந்த முட்டை போண்டா. இந்த முட்டை போண்டாவை நீங்கள் பெரியவங்கன்னு எடுத்துட்டிங்கனாக்கா ஒரே ஒரு முட்டையில் செஞ்ச போண்டாவை ரெண்டே ரெண்டு மட்டும் சாப்பிடுங்க, மற்றபடி அதிகமாக சாப்பிட வேணாம். இதுவே சின்ன பசங்களாக இருந்தாக்கா 4 முட்டை போண்டா கொடுங்க. இப்போ அடுத்தது பேலன்ஸ் இருக்கிற மாவையும் நம்ம சுட்டு முடிச்சிடலாம். நோம்பாக இருந்ததுனால எல்லார் வீட்லேயுமே பஜ்ஜி, போண்டா, சம்சா, வடை இப்படின்னு எண்ணெய் பண்டமாக நம்ம அதிகமாக சாப்பிட்ருப்போம். வழக்கமாக எப்போதும் ஒரு மாதத்தில் 3 லிட்ரு எண்ணெய் செலவாகுச்சு அப்படின்னு சொன்னால் இந்த நோம்பில் அப்படியே டபுள் மடங்காக 6 லிட்ரு எண்ணெய் செலவாகும். அந்த அளவுக்கு அதிகமாக நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். எல்லா முட்டை போண்டாவும் செஞ்சு முடிச்சாச்சு. எண்ணெய் அதிகமாக இழுக்காமல் முட்டை போண்டா இருக்கிறதுக்கு டிப்ஸும் நான் சொல்லியிருந்தேன். என்னோடய சேனலில் இது வரைக்கும் அதிகமாக எண்ணெயில் சுட்ட பண்டங்களையோ சுகரில் அதிகமாக செஞ்ச பொருளையோ நான் போட்டதே கிடையாது. அதிகமாகவே நான் யூஸ் பண்ணவும் மாட்டேன். டயட் ஃபுட்டு தான் நிறையா இருக்கும். சிம்பிளாக செய்கிறது மாதிரியும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?